இல்ல நீ ஒரு தலையும் பாடம் இல்லாம சொல்லிட்டு போனா இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? இங்க உள்ள ஆளோட எல்லாம் உனக்கு தானே தெரியும். அவங்கள பார்த்து என்ன அளந்து எழுதி தருவேன்னு சொல்லிட்டு போ.
எனக்கு இதுக்கு அப்புறமா நடக்கணும் நேரம் இல்லை. நீங்க தானே சொன்னீங்க திரும்ப அதை அளக்கணும் பங்கு வச்சிடணும்னு. அப்படின்னா இது முதல்ல தொடங்கணும். எனக்கு எனக்கு வேலையை விட்டு இதுக்கப்புறமா நடக்கணும் முடியாது. நீங்களே ஒரு ஆளை பார்த்து அளந்து பங்கு வச்சு என்ன செய்யணுமோ செய்திடுங்க. இனி இதுக்கு பின்னாடி நான் போவேன்னு கனவுல நினைச்சிட்டாங்க ரெண்டு பேரும்.
நீ அப்படி சொன்னா எப்படி? நீ இல்ல அவியலை அளந்து பங்கு வச்சு எழுதி கொடுக்கணும். எழுதிய நேரம் அவிய வந்து கையெழுத்து மட்டும்தான் போடணும். அதுதான் இங்க உள்ள நாட்டு நடப்பு. நீ அவியலை வச்சு எல்லாம் செய்ய வச்சலான்னு மட்டும் நினைச்சாத.
எல்லா காரியத்தையும் நீங்க தானே முடிவு பண்ணியா, அதே போல நீங்களே பார்த்து எல்லாம் செய்தா போதும். எல்லாம் முடிஞ்சவரை கையெழுத்து மட்டும் எங்க போட்டு தரணும்னு சொல்லுங்க, வந்து கையெழுத்து போட்டதில்லை.
அவனுங்க தலைக்கணத்தை பாத்தீங்களா? நீங்க பயப்படாதுங்க. எனக்கு வீட்டுக்காரர்ல தெரிஞ்ச ஒரு அளவுக்காரன் உண்டு. அவங்கள்ட்ட சின்ன மட்டும் போதும். இன்னைக்கே அளந்து பங்கு வச்சு எல்லாம் முடிச்சு தந்துருவோம். நம்மள்ட்ட அவனுங்க துள்ளலு. நான் என்ன நினைச்சேன்னா இதுக்குள்ள மொத்த செலவையும் அவனுங்க தலையில கட்டிடலான்னு. இது இப்ப நடக்கும்னு தோணல. இது இப்ப இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபா விற்கும் இல்ல அம்மா? தரையும் கூட போட்டிருந்தானே முப்பது லட்சத்துக்கு மேல விற்கும் சில்ல. நீ இப்ப இந்த வீடை விற்கக்கா போடுற? இது இப்ப விற்கிறது இல்லாம நல்லது. மொத்தத்தை எடுத்தாலும் என்னட்ட கொடுக்க பணம் இல்லை. இது இப்ப எவ்வளவு விற்கிதோ அதை நாலாட்டு பங்கு செடிக்கிறது இல்லை நல்லது. இப்ப நீங்க எல்லாரும் சொத்தையும் பங்கச்சு வீடையும் வித்துட்டு போற, நான் எங்க போவேன்? நீங்க அதை பற்றி பயப்படாதுங்க. நீங்க என்ன கூட வரங்க, இல்லாம இவனையும் கூட இருக்க போறியா? இவனு கூட அது சரியாவாது. இவன் மட்டும் இல்லை இல்ல பெண்டாட்டின் ஒரு உதம்பியம் கூட உண்டு இல்ல. இப்ப உனே கூட வரணும், இல்லைன்னா அவ்வளவு கூட போனா வேற என்ன பண்ணியது? சரி உனே கூடயே வாரேன். அதுதான் அம்மா நான் சொல்லி நீங்க என்ன கூடயே வரங்க. அப்படின்னு நம்ம ஒண்ணு செய்வோமா? சொத்து எழுதாம உங்க பங்கு என்ன பங்கு சேர்த்து எழுதிடுவோமா? என்ன சொன்னா ஒனே பேரு எழுதி தராங்க என்னத்துக்கோ? வேற என்ன செய்ய போறோம்? இப்ப நீங்க என்ன கூட தானே வர போறியா? இது இப்ப உங்களை பாக்க ஆளு தானே உங்க பங்கு சொத்து, நான் தானே உங்களை பார்க்க போறேன். இப்ப சேர்த்து எழுதுனா பிரச்சனை இல்லை. இப்ப ஒரு தடவை பணம் செலாக்கிட்டு திரும்பவும் என்ன பேர்ல எழுதி தரமா திரும்பவும் பணம் செலாக்க போறீங்களா? முதல்ல நான் சொத்தை என்ன பேரு எழுதி வாங்கட்டும், அதுக்கப்புறம் இல்ல ஒனே பேரு எழுதி தரணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். அது ஏம்மா அப்படி சொல்லுது? அப்ப என்ன பேர்ல சொத்தை எழுதி தர மாட்டியலா? அது இல்ல மூளை, என்ன பேர்ல சொத்தை நான் வேற என்ன பண்ண? என்னையா இருந்தாலும் எனக்கு ரெண்டு பெண் மக்களும் உள்ளதான், அதுக்காக இப்பல எழுதி தரணும்னு உண்டா? என்னத்த ரெண்டு பேர் இருக்கம்மா, நான் உங்களை பார்க்கணும், நீங்க சொத்தை கொண்டு அவ்வளவு குடிப்பியே இல்ல? நீ ஏன் மூளை அப்படி சொல்லிய? ஆமா ஆமா, எல்லாம் நம்ம சொன்னது போலதான் நடந்தது. உடனே மாப்பிள்ளைகிட்ட சொல்லி இந்த வீடை விற்கக்குள்ள ஆளை ரெடி பண்ண சொல்லு. அப்புறம் அம்மாவை நான் கூட கூட்டிட்டு போவேன்னா?
வேண்டாம் வேண்டாம், நீ எதுக்கு கூட்டிட்டு போற? நான் கூட்டிட்டு போறேன்.
அது ஒண்ணும் முடியாது, அம்மாவை நான் தான் கூட்டிட்டு போவேன். அதை நாங்க முடிவு பண்ணியாச்சு.
அது நீ மட்டும் முடிவு பண்ணுனா போதுமா? அம்மாக்கு காரியத்துல என்ன கிட்ட கேட்காம நீ முடிவு பண்ணுனா எப்படி?
சரி நான் போன வச்சேன், நீ அங்க மகாராணி போல இருந்துட்டு சும்மா சும்மா போன் பண்ணி எல்லாத்தையும் நான் இங்க இருந்து சொல்லி தரேன். சரி நான் புறவு கூப்பிடியேன்.
அவ சொல்லி அவ உங்களை கூட்டிட்டு போகலன்னு. அப்படியா சென்ன? அப்புறம் நான் அவளுக்கு கூட போறேன். அவளுக்கு கூட போனா செருக்கி கஷ்டப்பட்டு போவியே பாத்துக்கிட்டங்க. அவளுக்கு ஐடியா என்னன்னு தெரியுமா? உங்க பங்கு சொத்தை அவளுக்கு பேர்ல எழுதி வாங்கிட்டு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா உங்க அக்கௌண்ட்ல போட்டுதல்ல. இப்படி பட்டவளு கூட நீங்க போக போறியா? அப்படியா சென்ன? நான் அப்ப அவளுக்கு கூட போகவே மாட்டேன். அப்படின்னாம என்ன கூட வேறங்க, நான் சொன்னது போல உங்க பங்கை என்ன பங்கையும் சேர்த்து என்ன பேர்லயே எழுதிடுவோம். நீ சும்மா சொத்து சொத்துன்னு கேட்க அப்ப நான் என்ன செய்வேன்? நீங்க என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இந்த வீடு விற்க உங்க பங்கு எவ்வளவு வரும்னு நினைச்சிய? அதை பேங்க்ல போட்டுட்டு நாமினியாட்டு என்ன வச்சா போதும். என்ன செய்தாலும் சரிதான், என்ன பேர்ல உள்ள சொத்து அவளுக்கு பேருக்கோ உன பேருக்கோ எழுதி தர மாட்டா. அது எனக்கு பேர்ல இருக்கட்டும். என்னைக்கா இருந்தாலும் அது உங்க ரெண்டு பேருக்கும் உள்ளதுதான். அதுக்காக இப்பெல்லாம் எழுதி தரணும்னு உண்டா? இல்ல இல்ல சரி நான் உன கூடயே வரேன் அப்படின்னா நீங்க என்ன கூட வரவே வேண்டாம். என்னத்த இது கூட கூட்டிட்டு போனா சொத்தம் எழுதி தர மாட்டீங்களா? ஏன்னா என்ன வேற வேலை ஒன்னும் இல்ல, எங்க எங்களை ஒளிஞ்சு போங்க. உங்களை கட்டி இழுக்கதான் என்ன நேரம். கேட்டியா? அம்மைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சொத்து எழுதி தரவுள்ள ஐடியாயே இல்ல. இது இப்ப கிளவிய நம்ம பார்க்க வேண்டியான சொத்து அவ்வளோத்தையும் அவன் கொண்டு போவான். நீ தானே சின்ன குளவிய கூட்டிட்டு போயிட்டு கிளவிய சொத்தை ஒரே பேர்ல எழுதி வாங்கிட்டு கொஞ்சம் போல பணம் அக்கௌண்ட்ல போட்டு கொடுக்கலான்னு. உன்னால முடிஞ்சா கூட்டிட்டு போய் எழுதி வாங்கிக்க. எப்படியும் சுய புத்தியோட எழுதி தரமாட்டான் பாத்துக்க. மயக்கம் மருந்து எதங்களை கொடுத்து உறக்க கடத்தி தான் கைரேகை எடுக்க வேண்டியது வேற பாத்துக்க. இவ்வளவு வயசான அப்புறம் பணத்துக்கு மேலேயும் சொத்துக்கு மேல உள்ள ஆசை தீரையில பாத்துக்க. என்ன ஜென்மங்களோ என்னதோ.
என்ன ஆச்சம்மா? இது இப்ப யாரு கூட போக போறியா? உங்களை பயங்காட்டி சொத்தல் வாங்கி நிக்க எவ்வளவு கூட இல்ல உங்களை மயக்க மருந்து உரக்கடத்திட்டு கயிறே வாங்கி நிக்க அவ்வளவு கூடயா?
ம் போவேன் போவேன். ரெண்டு பேருக்கும் அந்த வீடை வித்து அதோட பணமும் வேணுமா? சரி நான் போன வச்சு என்ன உள்ள ஏதோ பயங்கர சர்ச்சை நடக்குது, நான் புற கூப்பிடு. என்ன ஒரு ரூபா அவ்வளோ கொடுக்க மாட்டேன். இது எனக்க வீடு, நான் இந்த வீட்டுலதான் இருப்பேன், உனக்க கூட. இது என்ன நம்ம திடீர்னு ஒரு மனமாற்றம்? நம்ம வீட்டு காரியத்தை பேசி முடிவு பண்ணியாச்சு இல்ல, வீடு விற்க உள்ள ஆளை ரெடி பண்ணியாச்சு. எங்களை அதனோட பங்கு தந்துதான் ஆகணும். உங்களுக்கு சுட்டி வேணுமெங்க ஐயாயிரமோ பத்தாயிரமோ குறைச்சு விடுங்க, அதுக்கு வேலை முடியாது. உடனே பைத்தியம் பிடிச்ச நாயை நீ உண்டாக்கி போட்டது இங்க எல்லாத்தையும் கடை கட்டி இங்க பங்கு கேட்டு வா. இனி நீ பங்குன்னு கேட்டு இங்க வந்து எங்க வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டான், நாய் அவுத்து விட்டு போடுவோம் பாத்துக்க. உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்த வகையில நாங்க கொஞ்சம் இல்லாட்டி கடன் பட்டது. உங்க ரெண்டும் படிப்பு, கல்யாணம், பிரசவம், பண்டாரம் சொல்லிட்டு என்ன மோனிங்க பணத்தை கொஞ்சம் மட்டும் தீத்திய. உங்களுக்கு எத்தனை பிரசவத்துக்குள்ள செலவிட்டி நாங்க பாக்கணும். உங்க மாப்பிள்ளை மார்கிட்ட செல்லுங்க, உண்டாக்கி விட்டா மட்டும் போறாது, பிரசவ செலவையும் பார்க்கணும்னு. இதுக்கெல்லாம் முடியாதவன் என்ன இளவடு கட்டி உண்டாக்கி விட போறான்னு. சரி எனக்கு மக்க இல்ல என்னதங்களை குடுக்கலான்னு பார்த்தா என்ன முதல் எடுக்க நிக்குதே இல்ல.
நீ இப்ப என்ன சொன்ன? இந்த வீடை ஒரே பேர்ல எழுதி தந்துட்டு நானும் என்ன மோன நடுத்தருவுல நிக்கணும் இல்ல? என்ன தாமா சொல்லுது? நீங்க இங்க நிக்காத இருந்தா அவனு இடம் கொடுக்கண்டாமா?
இது என்ன இப்ப ஒரு ஆள் சொத்தை வேண்டாம், உங்க சொத்தை நீங்க உங்க கையிலேயே வச்சிடுங்க. இல்லாம உங்க சொத்தை விற்கணும்னு தோணிச்சா வித்துடுங்க, இல்ல இவ்வளவு யாரையா எழுதி கொடுக்கணும்னு தோணிச்சா எழுதி கொடுத்துடுங்க. எனக்கு யாதொரு பிரச்சனையும் இல்லை. அம்மா இவ்வளவு நாள் என்னோட தானே தின்னிய, அதே போல நிக்கணும் இல்லை சொன்னாங்கி நில்லுங்க, எனக்கு யாதொரு பிரச்சனையும் இல்லை.
அம்மா நான் இப்பமன் சொல்லி அவன் சொல்லி அதை கேட்டு அவனு கூட போவாதுங்க. அப்படி போனியலங்க அவனு பெண்டாட்டிக்கு அடிமை போல வேலை செய்ய வேண்டியதாரும் பாத்துக்கிடுங்க. நான் சொல்லி அதை கேளுங்க. சொத்தை என்ன பேர்ல எழுதி தந்துட்டு என்ன கூட வாருங்க. நிறுத்துட்டி நாய. நீங்க ரெண்டாயிரம் சின்னதை கேட்டு என்ன மருமோளை நான் எப்படி எல்லாம் துரோகிச்சிருப்பேன். இருந்தாலும் என்ன மருமோ இதுவரை ஒரு வார்த்தை திருப்பி சொன்னது கிடையாது. இந்த உலகத்திலே மிகப்பெரிய விஷக்கிருமி யாருன்னு தெரியுமாட்டி நீ அவனை தொங்கச்சி இருந்தாய். முதல்ல உங்க சுபாவம் தெரிஞ்சா நல்லதா போச்சு. இல்லைன்னா சொத்தை எழுதி வாங்கிட்டு என்ன முதியோர் இல்லத்துல ஒண்ணு சேர்த்துருப்பிய. உங்க ரெண்டு ஒண்ணு சரி நல்லா கேட்டுக்கிடுங்க. சொத்து அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஏரியா பக்கம் வந்துடக்கூடாது. அப்புறம் ஒண்ணு சரி நல்லா கேட்டுக்கிடுங்க. சொத்து உங்க பேர்ல எழுதி வச்சதை உங்க கல்யாணத்துக்கு சுட்டிதான். இது இப்ப அவன் தானே நகையும் பணமும் தந்து உங்களை கல்யாணம் பண்ணியாச்சு. அப்ப உங்க ரெண்டு பேர்லயும் சொத்து அவனுக்கு தான் சேரணும். இது இப்போ உங்களுக்கு சொத்து தான் வேணும்னு சொன்னா அவன் உங்களுக்கு கல்யாணத்துக்கு போட்ட நகையை திருப்பி அவனே கையில கொண்டு கொடுங்க. சொன்னது புரிஞ்சில்ல? உங்க கல்யாணத்தோட அவன் செலவு பண்ண பணத்துக்குள்ள கணக்கு என்னட்ட இருக்குது. சொத்தா வேணாம், சொத்து வாங்கிட்டு தான் போவேன். அந்த மூதாதையும் கூப்பிட்டு சொல்லிடு.